பாலக்கோடு மகளிர் காவல் நிலையத்தில் பாதுகாப்பு கேட்டு காதல் ஜோடி தஞ்சமடைந்தனர். தருமபுரி மாவட்டம் பி கொல்லப்பட்டி புதூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் பழனி. இவரது மகன் ஏழுமலை. இவருக்கு வயது இருபத்தி நான்கு. இவர் தனியார் பால் நிறுவனத்தில் ஊழியராக வேலை செய்து வருகிறார். அதே பகுதியைச் சேர்ந்த தனது உறவுக்கார பெண்ணான இருபத்தி இரண்டு வயதான கயல்விழி என்பவரை கடந்த ஒரு வருடமாக காதலித்து வந்துள்ளார். இதனை அறிந்த பெண்ணின் பெற்றோர் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் நேற்று இரவு இருவரும் வீட்டை விட்டு வெளியேறி இன்று காலை பெரியாம்பட்டியில் உள்ள முருகன் கோவிலில் திருமணம் செய்து கொண்டனர். பெற்றோருக்கு பயந்து இன்று மதியம் ஒரு மணிக்கு பாலக்கோடு மகளிர் காவல் நிலையத்தில் பாதுகாப்பு கேட்டு இருவரும் தஞ்சமடைந்தனர். இதனையடுத்து இருவரின் பெற்றோர்களுக்கும் போலீசார் தகவல் தெரிவித்தனர். காவல் நிலையத்திற்கு வந்த பெண்ணின் பெற்றோர் திருமணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் பெண் காதலனுடன் தான் செல்வேன் என போலீசாரிடம் கூறியதால் காதலன் ஏழுமலையுடன் கயல்விழியை அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.